கிடைச்சாலும் பரவாயில்ல, ஒரு நல்ல தியேட்டர்ஸில் நல்ல இதுவாக பண்ணும்போது அந்த ஆடியன்ஸ் வெளியே வரும்போது இப்போ எல்லாம் எப்படி சிரிச்சாங்களோ அது மாதிரி மக்கள் சிரிப்பாங்க. அந்த சிரிப்பு தயாரிப்பாளரும் சிரிப்பார், டிஸ்ட்ரிபியூட்டரும் சிரிப்பார், நீங்களும் சிரிப்பீங்க. மிகச்சிறந்த, ஏன்னா உங்களோட ஒர்க்கை பற்றி கணி சொல்லிட்டே இருந்தார். நீங்கள் டெக்னிக்கலாகவும், ஏன்னா டிஎஃப்டியாக இருக்கிறதால உங்களுக்கு டெக்னிக்கல் ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது சரியான இயக்குநர்கிட்ட நீங்கள் வந்து அமீர் மாதிரி ஒரு ஆள்கிட்ட ஒர்க் பண்ணி வெளியே வந்திருக்கீங்கன்னாவே போதும், நீங்கள் 100 பேர்கிட்ட ஒர்க் பண்ண மாதிரி தான். அமீரோட நண்பராக இருக்கிறது வந்து ரொம்ப ஈஸி, அமீரோட அசிஸ்டண்டாக இருக்கிறது வந்து ஒரு டார்ச்சர். ஏன்னா நானும் அது மாதிரி ஒரு டைரக்டர் ஒர்க் பண்ண இல்லையா, அது எதுவுமே ரெடி இல்லாமல் போவாங்க, எல்லாமே அங்கே வேணும்னுவாங்க. அடுத்த நாள் எதுவுமே அங்கே நமக்கு தெரியவே தெரியாது. கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி வந்து அங்கே வந்து அவங்க வந்தாங்களா இவங்க வந்தாங்களா கேட்டால், அப்போ நாங்கள் பயந்து என்ன பண்ணுவோம், எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருவோம். எப்போ கேட்பாங்கன்னா, நீ ஷார்ட்ல வந்து கேட்டீங்கன்னா 100 ஆட்டுகள் எங்கே பண்றது? அந்த பயத்துல நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைப்போம். அப்போ ப்ரொடியூசர் வருவார், யோ இதெல்லாம் எதுக்கே பண்ணீங்கன்னு. அப்போ டைரக்டர் போட்டு விடுவார், ஏய் இதெல்லாம் நான் சொல்லவே இல்லையே. இவர் சொல்லுவார் நம்ம எதிர்பார்த்து வச்சிருப்போம், ஆனா வந்து அதை கேட்க மாட்டாரு. ஏதோ ஒன்று ஒரு குண்டூசி காணா போயிடும். குண்டூசி இல்லைன்னு வச்சுக்க, இவர் சீன் வராது, இல்லை டைலாக் வராது, நமக்கு வந்து தெரிஞ்சிடும் அவருக்கு வந்து பெரிய ஆள் அவர் வந்து குண்டூசி இல்லைன்னு தெரிஞ்சிடும். ஏய் குண்டூசி எங்கப்பா, குண்டூசி தாவீங்கன்னா நமக்கு தெரியும் அங்கே டைலாக் வரல இல்லை சீன் வரலன்னு யோசிச்சுட்டே இருப்பார், இல்லாத ஒன்று கேட்பார். அது மாதிரி அமீருக்கு வந்து அங்கே ஆத்தங்கரைக்கு போனாதான் வந்து கற்பனை தோணும். அது அவர்கிட்ட ஒர்க் பண்ணுறது ஏன்னா நான் பழக்கும்போது தெரிஞ்சுக்கிட்டேன், படம் பார்க்கும்போதே தெரியுது வந்து எப்படி எடுத்திருப்பாங்க இந்த படம்னு. ஆனால் கூட அந்த டார்ச்சர்லாம் யாரும் விரும்பி பண்ணுறதில்ல. அந்த கலைஞனாக நீங்கள் போகும்போது, அங்கே போகும்போது படத்தில் நடிக்கிறவங்க யார் வேணாலும் இருக்கலாம். ஆனால் இயக்குனரோட மெயின் இது என்னென்னா, நான் வந்து ஒரு டைரக்டராக இருந்தால் நிச்சயமாக அமீர் அப்படி தான் இருந்திருக்கணும். அங்கே போகும்போது நாம அந்த கேரக்டரை அது மாறிடுவோம். அந்த கேரக்டரை மாறும்போது நீங்கள் உள்ளுக்குள்ளே ஒரு இது நடக்கும், ஒரு வேலை நடக்கும். அந்த வேலை நடக்கும்போது என் கண் முன்னாடி இது இருந்தால் நல்லாயிருக்கும், இது இருந்தால் நல்லாயிருக்கும், இப்படி நடந்தால் நல்லா இருக்கும்னு வந்து நமக்கு தோணும். அதெல்லாம் முதல் நாள் தோணியிருக்காது நமக்கு, அப்போ தான் தோணும். அப்போ நான் கூட அது மாதிரி கொஞ்சம் கேரக்டர் தான் நான் சொல்லி, பெரும்பாலும் எல்லா டேரக்டரும் அது மாதிரி கேரக்டர் தான் நம்ம வந்து. அதனால் வந்து அதை வந்து நம்ம அசிஸ்டன்ட் கிட்ட தான், ஏன்னா அதை வந்து தாலி கட்டாத மனைவி யாருன்னா அசிஸ்டன்ட் டேரக்டர் தான்.
எல்லா வகையான திட்டம் நம்ம வாங்கிக்கினே இருக்கணும், எந்த திட்டம். ஆனால் அசிஸ்டன்ட் டேரக்டருக்கு ஒரு ப்ளஸ் என்னன்னா, எந்த திட்டமே காதில் வழி போகும்போது மண்டையில் ஏறவே ஏறாது. டைரக்டர் திட்டினா நமக்கு சந்தோஷமா இருக்கும். டைரக்டர் நம்மகிட்ட பேசாமல் போனால் தான் கவலையாக இருக்கும். டைரக்டர் நம்மளை பனிஷ் பண்ண நினச்சாருன்னா நம்மகிட்ட பேச மாட்டார், நம்ம அடுத்தவர்கிட்ட பேசுவார். நம்மளை விட்டுட்டு அடுத்தவங்க கூப்பிட்டு ஷார்ட் சொன்னார்னா நம்ம அங்கே சரியில்லைன்னு அர்த்தம். நம்மளை எவ்வளோ திட்டினாலும் பிரச்சனை இல்லை. அது மாதிரி நீங்கள் திட்டினாலும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி நீங்கள் மிகச்சிறந்த இயக்குனராக வரக்கூடிய எல்லா வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குது. நல்லா தயாரிப்பாளர் வந்திருக்கார், நல்ல இயக்குனர் வந்திருக்காரு, சாரி உங்கள் டீம் வந்திருக்கு, நல்ல மியூசிக் டைரக்டர் வந்திருக்காங்க. ஜேவியர் வரும்போதே ட்ராக்கோட வந்திருக்கீங்க நீங்கள். ஏன்னா படத்தை ஆரம்பித்து ட்ராக் வாங்குறதுக்கு இப்போ வந்து ஒரு வருஷம் ஆகுது. நீங்கள் படத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ட்ராக்கோட வந்து கொடுத்துருக்கீங்க. உங்கள் அது மட்டும் தான் சூரஜ், நம்ம அப்பா வந்து என்னுடைய மிகச்சிறந்த நண்பர். நீங்கள் நல்ல சமையல் சந்திங்க. ஏன்னா மிகச்சிறந்த கேமராமேன், மிகச்சிறந்த டீச்சரு. அவர் கூட வந்து இந்த இவர் மாதிரி டெல்லி பாபு மாதிரி வந்து நல்லுசாமி சார் வந்து பல கேமராமேன்கள் இன்றைக்கி வந்து டெக்னிக்கல் நாலேஜாக இருக்காங்கன்னா அது வந்து நல்லுசாமி சார் தான். அவரோட மகன் வந்து இன்றைக்கி வந்து மிகப்பெரிய கேமராமேன். அவர் நிச்சயமாக அப்பாவோட அதில் வந்து ஒரு 10% இருந்தால் கூட போதும், நீங்கள் வந்து மிகச்சிறந்த கேமராமேன் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி இருந்த எல்லாருக்குமே எங்களுடைய டீமில் இருக்க உங்கள் எல்லாருக்கும் தேவிகா உட்கப்பட, ஏற்கனவே எங்கள் சினிமாவில் தேவிகான்னு ஒருத்தர் இருந்தாங்க, அது மாதிரி நீங்களும் ஒரு தேவிகா மாதிரி மிகப்பெரிய ஆர்டிஸ்டாக வரணும். மற்றபடி எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அது மாதிரி படவா கோபிக்கு வந்து கடைசியாக வந்து எல்லாரும் வாழ்த்திட்டு போடார்ல, என்ன கூப்பிட்டு அடி வாங்குறது ஒன்று இருக்குல்ல, எனக்கு ஒரு நன்றி சொல்லுவான்னு சொல்ல நீ பேசின விஷயத்துல அவர் வந்து வெளியே கொண்டு வந்துரு. ஆனால் இன்னைக்கு வந்து அவர் இருக்கார். அவர் மூலமாக இயக்குநர்களுக்கு ஒரு சின்ன ஒரு அறிவுரை சொல்ல விரும்புகிறேன். அவர் வந்து ஒரு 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 ப்ரொடக்ஷன் ஒன்று ஸ்டார்ட் பண்ணாங்க. உண்மையாக அந்த ப்ரொடக்ஷன் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல் ப்ரொடக்ஷன். அது வந்து தமிழ் சினிமா இல்லை, இந்திய சினிமாவுக்கே வந்து ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சப்ஜெக்ட், பியூட்டிஃபுல்லான டெக்னிக்கல். ஆனால் எனக்கு தெரியுது வந்து அது ஒரு பெரிய பள்ளம், அதில் போய் இவங்க உழப்போறாங்கன்னு. இவர் ஒரு மனைவி வந்து இல்லை சார் நாங்கள் விழுந்து தான் ஆகணும், விழுந்து தான் ஆகணுங்கிறாங்க. நாங்கள் ரெண்டு பேரையும் கரை மேலே நிற்க வச்சு கடிஞ்சு அவங்கள அந்த இதுவோட வந்து அமுச்சு விட்டேன். ஆனால் அந்த டைரக்டர் வந்து என்னன்னா அது மிகப்பெரிய விஷயம். அந்த பிரவீன் அவர் பேர், அவர் எங்கே இருக்கான்னு தெரியல, பாவம், எக்ஸ்ட்ராடினரி டேலண்டட் உள்ள ஒரு பையன். ஆனால் என்னன்னா மொத்தத்தையும் நமக்கே வரணும்னு நினைக்கிறார். மொத்த லாபமும் இல்லை மொத்தம் நமக்கே வரணும்னு நினைக்கும் போது அது இன்னும் அது வந்து ஏற்கனவே எவ்வளோ நாளாக இருக்கும், எவ்வளோ நாளாக இருக்கும் படம் நம்ம பேசி 7 வருஷம்.
7 வருஷம்.
7 வருஷம் ஆகி கூட அந்த ப்ராஜெக்ட் ஒன்றும் வெளியே வராமல் இருக்குது. அன்னைக்கு வந்து இவங்கள உட்காந்து அதை பண்ணியிருந்தாங்கன்னா இந்திய சினிமாவுக்கு ஒரு புதிய திரைப்படம் உருவாயிருக்கும். ஆனால் அந்த படமும் வரல. இவங்க அதை போய் முழுகி இருந்தாங்கன்னா இன்னைக்கு கோபிங்கிற ஒரு ஆளே இல்லாமல் போயிருப்பார். அது மாதிரி தான் நடந்திருக்கும். அதை வந்து காப்பாற்றி அவர் வீட்டுக்கு அமிச்சோம். ஆனால் அந்த பிரவீன் பாவம் எங்கே இருந்தாலும் இங்கே நீங்கள் இந்த மேடையில் இருந்தாலும் பரவாயில்ல, வெளியே எங்கே இருந்தாலும் பிரவீன் தயவுசெய்து எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி தயாரிப்பாளர்களோ இல்லை நீங்களும் அட்ஜஸ்ட் பண்ணி அந்த ப்ராஜெக்டை வெளியே கொண்டு வந்தீங்கன்னா இந்திய சினிமாவுக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல பேராக இருக்கும். வர்ற லாபத்தை மற்றவங்களுக்கு கொடுத்துருங்க. ஒரு இது இதையோட உங்கள் வாழ்க்கை முடிய போகிறதில்ல. இன்னும் 100 படம் வந்து எனக்கு முதல் படத்துக்கு சம்பளம் வந்து 14,000 ரூபாய் தான். ஆனால் அடுத்த படத்துக்கு சம்பளம் எனக்கு 1 கோடி ரூபா. அதனால் முதல் படத்துக்கு சம்பளத்துக்கு அமையாதுங்க. முதல் படத்தோட ப்ராஜெக்டோட காஸ்ட்டு நம்ம சம்பளம். நான் நினச்சிட்டு அப்படி தான், 14,000 ரூபா எனக்கு சம்பளம். ஆனால் என் படத்தோட பட்ஜெட் வந்து 1 கோடி ரூபா. அப்போ என் சம்பளமாக நான் நினச்சது வந்து 1,14,000 ரூபா என் சம்பளம். ஏன்னா என்னை நம்பி என் அப்பா அம்மாவே ஒரு 100 ரூபா செலவு பண்ண முடியாத காலகட்டத்தில் என்னை நம்பி ஒரு தயாரிப்பாளர் வந்து 1 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறாருன்னா அதுதான் என் சம்பளம். அப்படி தான் இன்னைக்கு இருக்கிற இயக்குநர்கள் நீங்கள் நினச்சாதான் அடுத்து 1 கோடி ரூபாய் சம்பளத்தை ரைட் அண்ட் ராயலாக வாங்கக்கூடிய, அன்னைக்கு 1 கோடி ரூபாய், இன்னைக்கு நீங்கள் பல கோடி வாங்கலாம். அந்த சம்பளத்தை வாங்கக்கூடிய ரைட் அண்ட் ராயலாக வாங்கக்கூடிய நிலைக்கு நீங்கள் அடைய முடியும். அதனால் வரக்கூடிய இயக்குநர்களுக்கு இந்த நேரத்தில் நான் வந்து என்னுடைய அறிவுரையாக சொல்ல விரும்புகிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.